நேராயணங்கண் பொறுபோது எரித்திடு நெற்றி விழி யாரயணங்கன்பு செய்கூழைச் சங்கரர் காருரைப்பார். நாராயணங்கள் இவள் போ நடந்து நடைபழகும் சீராயணங்கள் குலதீபமால் கொண்ட செய்தியையே. செய்யம்போருக மென்முளை மீதிரு சேல்விழிகள் பெய்ய அம்பும் ஒருகமானது ஈராவெனும் பெண் கொடியார். வெய்யவம்பொருக மூவெயில் மேல் மகமேறு வளைத்து எய்யம்போரு கந்தாய் குழைவாழ் சங்கரே சுரனே. சுரராசையால் வந்தனுதினம் போற்றும் துணைப்பதத்தார் வரராசையாவுடை மாது பங்காளர் வணங்கிய செங் கரராசையாவு ஒழித்தருள் கூர்கரை கண்டர் கங்கா சரராசையாடை உடையாரென்றால் வினைதானருமே. அருகாரரவு அணிதன் கூழை வாழும் அமலர் முன்னம் குறுகார் அரணம் எரித்தோர் பதமலர் கோகனகம் பெருகார் அரவத்திரைபோர் கலங்குமென் பேதை நெஞ்சே மறுகார் அறமன்னவார் குழற்கூர்விழி மாதரையே. மாதரை அம்பர மாலையன் தேடு மணிமுடிப்போர் பாதரை அம்பரம் நல்குதன் கூழை பதியுகந்த நாதரை அம்பரமை விழிபாகரை நான் தொழுதே போதரை அம்பரம் போய்வலை போய்க்கண் பொருந்திலனே. பொறையந்தான் ஒளி பொங்கவில் வேல் வரும் போது நின்னை பரவியந்தாதகி கேட்குமென் பேதைகண் பார்கருணா. கரவியந்தாதரியா நின்ற பேர் நின்ற கமலபத திரவியந்தாவென நல்கும் தென்கூழை சிவக்கொழுந்தே. கொழுந்தாமதி குழவி கூற்றம் ஆவியை கொல்லை கொல்ல எழுந்தாமதிக்குங்கொலோ வரராசையந்தாயிதழி. செழுந்தாமம் திக்குடையாய் கலை போய் வலை போய் தியங்கி அழுந்தாமதிக்கு நின் நம்புய மாலை அணங்கினுக்கே.
கேள் அறவாசனன் செய்வோரும் தென்றல் கிட்டாது மணி சாலறவாசலடையாததும் ஒரு சற்பனை கங் கால அவாசமலர்பத தோரண கற்றவரை ஆலரவாச மெனராசை வந்த அருள் கடலே. கடவாரணம் உரி தோன்பரராசையிற் கண்ணுதல் வெண் குடவாரணமென் குழைக்காதழகன் குழகனடி. தடவாரண முடியானளித்தான் மலர்த்தாமமினி அடவாரண மதனா பார்க்கலாம் உனது ஆண்மையுமே. மேகத்தளவு குழல் வேலினை விழி மென்தளிரின் ஆகத்தளவு நகை யாரை அன்பிட்ட கன்று பொழின் மாகத்தளவுயர் சீராசை நாதர் மலர்பதத்திரு போகத்தல உளம் என்னால் எனக்கு பொருந்துவதே.